ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வீடியோஸ் போட்டே ரொம்ப நாள் இருக்கோம்.
நாங்கள்
ரொம்ப 4-5 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு.
4-5 நாள் ஆயிடுச்சு.
தம்பிக்கு வந்து உடம்பு முடியலை.
தம்பிக்கு
வாயில் இங்கே பாருங்க, இங்கே பக்கத்தில் கட்டு, இங்கே பக்கத்தில் வா,
உடம்பு முடியல, அப்படியே சதை மாதிரி,
ஆ.
இங்கே பாருங்க,
அப்படியே சதை மாதிரி வளர்ந்துருக்கு.
பக்கத்தில் வா, இங்கே இருங்க, இதோ இதோ அங்கே இருக்கு பாருங்க. வாயில் எவுரு சுரந்துருக்கு, அது பல்லு முளைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
வலிக்குது, கை வலிக்குது.
பல்லு முளைக்குது அதனால தான் அப்படின்றாங்க. ஹாஸ்பிட்டல் போனால் அதை கட் பண்ணி லேசர் மூலியமாக கட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லவும் பயந்துட்டு நாங்கள் போகல. இந்த என்ன பண்ணுறேன்னு தெரில. அந்த எவுரு சுரந்து வீங்கியிருக்கு, அதுக்கு ஏதாவது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
உப்பு.
இப்போ பார்த்தோம்னா சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சு.
ஆ, வந்துருச்சு.
வீட்டுக்கார பாருங்க
ஏய் டாடி.
என்ன வேலை செய்கிறதுன்னு பார்ப்போம். இங்க இருங்க வீடு வாசல். அங்கே காவியாவுக்கு வேற குழந்த பிறந்திருக்குன்னு அடிக்கடி அங்கே போயிடுறோமா, ஏதோ ஒரு வேலையா, அதனால் அங்கே வீட்டில் வேலையே செய்ய முடியலை எதுவுமே. இங்கே பாருங்க வாசல் பாருங்க எப்படி கிடக்கு, பயங்கரமாக கிடக்கு.
மாமா என்ன காமினாங்க?
இதான் வீட்டு வாசல் இப்படிதான் இருக்கும் பாருங்க.
மாமா டிராக்டர்.
இங்கே பாருங்க கதவா. இங்கிட்டு பார்த்தோம்னா அப்படியே வீடு. வீட்டுக்காரு வேலை பார்க்கறதுக்கு போகிறாரு, பார்த்தா பாருங்க. சாயந்தரமே காவியால ஹாஸ்பிட்டலில் அது ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்கனால வயிறில் தண்ணி வடிஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளை கோயில் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்தோம். செம்ம டயர்டாயிருச்சு. பாப்பா அவங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போவோம். இப்போதான் படுத்திருந்து இன்னும் சமையல்லாம் ஒன்றுமே செய்யலை. மதியம் மாவு இருந்தது, தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. வேற எதுவுமே செய்யலை. வீடெல்லாம் பாருங்க குப்பை குழியாக கிடக்கு. இதோ தெரியுதா? படுத்திருந்தோம். ஒரு வாரமாக துவைச்ச துணி கூட மடிக்க முடியலை, ஒரே பிஸி. ஜாமான் இருக்கு, துணி பாருங்க போயிட்டு வந்து துவைக்கிறதுக்குங்க அங்கன்ட்டு எல்லா பக்கமும் கிடக்கு துவைக்கிறதுக்கு. பாத்திரம் விளக்கணும்
இரு.
மெயினாக. பாத்திரம் விளக்கிட்டு துணி துவைச்சிட்டு வீடு வாசல்லாம் கூட்டிட்டு நைட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யணும்.
தோசை.
இந்த ஜாதி முல்லைப்பூ செடி வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆக போகுது. நாங்கள் வாங்குறப்ப பூ இருந்தது, இப்போ பார்த்தா பூவே இல்லை.
அம்மா சாட் அடிச்சிருச்சு. அம்மா சாட் அடிச்சிருச்சு.
இது எதனால பூக்க மாட்டேங்குது, என்ன பண்ணால் பூ பூக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாங்களும் தண்ணி ஊற்றிக்கிட்டே தான் இருக்கோம், பூத்த மாதிரியே இல்லை.
ஆ, ஆமாங்க.
இங்கே பாருங்க, ஆமாங்களாம்.
ஸ்ட்ரை ஸ்ட்ரை.
இப்போதான் இந்த ஆட்டம்லாம் போடுறான். 2 நாளைக்கு முன்னாடி காய்ச்சலான காய்ச்சல் பெருசாக வீங்கிருந்துச்சுங்களா, அதனால் வந்து அந்த இதுக்கு காய்ச்சல் வந்துருச்சு, தாங்க முடியலை. டேபிள் ரோஸ்லாம் பாருங்க, இது பூனை தள்ளி இதில் ஏறி ஏறி இறங்குதா இந்த இதில், அதனால் உடச்சிருச்சு இந்த கீழே தள்ளி விட்டு. இந்த பூ பூத்துருக்கு பாருங்க, காலைல நிறைய இருந்தது. இங்கே பாருங்க, அப்படியே மாதுளங்கன்று, மாதுளங்காயாக காய்க்குது. காய்ச்சி என்ன பண்ணுறது, சாப்பிட முடியாது. ஏன்னா இந்த கொட்டை காய்ச்சின்னு சொல்லுவாங்கல்ல, உள்ள சதையே இல்லை, கொட்டையாக தான் இருக்குது. அது பக்கத்துலேயே எங்கே ஒன்று இருக்கு பாருங்க, இது பூ விட்டுருக்கு இப்போதான். இருங்க, இதான் வாசல். கூட்டவே இல்லை, தண்ணி பிடிச்சி அப்படியே இருக்கு. இந்த செடியும் அப்படிதான் பாருங்க, கலர் கரெக்டானா வாங்கிட்டு வந்து அதுவும் அப்படியே தான் இருக்கு. அப்புறம் இந்த மரத்தினால தாங்க குப்பையாவே வருது. இங்கே பாருங்க, நல்ல தூக்கம். பாருங்க, இங்கிட்டலாம் பின்னாடி கொஞ்சம் இடம் மட்டும் காடு மாதிரி இருக்கு. பாத்திரம் விளக்குறதுக்கு இங்கே வரணும். இங்க இருங்க, அந்த இந்த இதுலேருந்து வாசலா இப்படி வந்தோம்னா எங்கள் வீடை பாருங்க, மண் செவுரு, அந்த காலத்து வீடு. பாருங்க, பாத்திரம் இங்கே விளக்கிட்டு அப்படியே எங்கள் செடி வச்சிருக்கேன் பாருங்க. எங்கடா இங்க இருங்க, பாவக்காய் செடி ஒன்று முளைக்குது. Nice try. பாவக்காய் செடி ஒன்று முளைக்குதுங்களாங்கண்ணே. ஒரு டைம் திருச்சி போயிட்டு வந்திருந்தப்ப முருங்கை மரமெல்லாம் புழுவாயிருச்சு சீசன் முடியறனால. ஃபுல்லாக அப்படியே செம்ம பெரிய மரம் வெட்டி உடச்சி விட்டாச்சு. ஃபுல்லாக வெட்டி எதெல்லாம் பாருங்க, தெரியுதா? ஃபுல்லாக வெட்டிட்டு இப்போ நல்லா முளைச்சி வந்திருக்கு. அப்படியே எங்கே பாருங்க, நான் டேபிள் ரோஸ் வச்சுருந்த இடத்துக்கிட்ட மேலே ஏறி நின்னேன்ல, அந்த இடத்துக்கிட்ட இந்த இது இங்கே இருங்க, இந்த ரோஸ் செடியெல்லாம் வச்சுருந்தோம். இது இங்கே பாருங்க, இங்கே ஒன்று, அது காஞ்சி போயிருச்சு பாருங்க. அப்புறம் இது பக்கத்து வீட்டிலேருந்து பிடிங்கிட்டு வந்து வச்சது மல்லிகைப்பூ செடி. இது வந்து மணக்கத்தக்காளி கீரைன்னு சொல்லுவோம். இது பாருங்க மல்லிகைப்பூ செடி.
அப்படிதான் இருக்குது. அதனால் அங்கே இருக்கவும் தண்ணியெல்லாம் அதிகமாக ஊற்ற முடியலை. எலி இந்த பெருச்சாளி பறித்து பறித்து வங்கு மாதிரி ஆயிடுச்சுங்களா, தண்ணி ஊற்றுனா நிற்கல. அதனால் என்ன பண்ணிட்டோம், இங்கே கொண்டுட்டு வந்து வச்சுட்டோம் செடியெல்லாம். இங்கே பாருங்க, பெருசாக எப்படி தழைஞ்சிருச்சுன்ட்டு. இங்கே பாருங்க கோழி ரெண்டும். இந்த மரம் பெருசாக இருக்கப்ப இங்கே தான் வந்து வந்து இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு அந்த எவு சுரந்துருக்கிறதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போய் ஒர்க்கு இருக்குது பார்க்குறேன். ஓகே பாய். எங்கள் சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே. ஓ ஏதோ டிப்பர் ரெடி பண்ணிகிட்ருக்கானாமா. இந்த கோழியை பாருங்கள்.